அவருடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி கேட்குறாங்க.
ஆ இப்போ அவருக்கு போன வருடம் வந்து ஜென்ம குரு நடந்தது. ராமர் வனவாசம் போன மாதிரியான ஒரு சூழ்நிலைங்கிறது கடந்த மார்ச் வரைக்குமே இருந்தது. ஏன்னா அவருக்கு வந்து பத்தாம் இடத்துல சனி இருந்தது. பத்தாம் இடத்துல சனி இருந்தால் தொழிலை கெடுத்திருக்கும். ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துக்கு இப்போ தான் வேலைக்கு ஷிஃப்ட் ஆகிருப்பார். ஏன்னா அந்த வேலையை விட்டோன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் தற்போது இருக்கும். நம்ம தான் அதுக்கெல்லாம் மிஸ்டேக் காரணங்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் உணர ஆரம்பிச்சிருப்பார். இப்போ ரெண்டில் குரு வேற மாறினது. அந்த வேலை செய்கிற இடத்துல திடீர் வருமானம் நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனால் அவருக்கு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த பதட்டத்துக்கு இப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் எட்டாம் தேதியிலேருந்து கொஞ்சம் டைம் சரியில்லை. அதுவும் இல்லாமல் செவ்வாய் ராகு சனியை பார்வையிட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் வேலை செய்கிற இடத்து அவர் வந்து ஏதாவது வார்த்தைகளால் வம்பு வளர்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை தான் இருக்கும். அவசர புத்தி இவருக்கு உண்டு. ஏன்னா ரெண்டில் செவ்வாய் இருந்தாவே அவசரப்பட்டு பேசுவாங்க. மனைவியோட வாக்குவாதங்கள் எளிமையாக பண்ணுவார்.